ஸ்டாலின் தலைமையிலான காவல்துறை பெண்களை முன்னே கைது செய்யப்பட்டிருக்கிறார் தில்லி பத்தாவது படிக்கிற பொண்ணு அதுக்கு என்ன பதினாலு வயசு பதினஞ்சு வயசு கூட இருக்காரு வயசு கூட படிக்கிற பொண்ணு இன்னும் முடிக்கல பெண்ணை காவல்துறை சேர்ந்த ஒரு காவலர் மழக்கி உருட்டி உடன் நண்பரை வேட்டிவிட்டு அந்த பெண்ணை அழைத்து போய் பால் அடைந்த ஒரு வைத்து மாமா காலையில் நல்லவங்க போன் பண்ணி அவனே சொல்லி கைது செய்யப்பட்டது நிலைமை இதுதான் நிலைமை யாருக்கும் பாதுகாப்பு இல்லை அது மட்டுமா உயிர்படுத்த கொஞ்சம் நாளைக்கு மாதிரி எலுமதி ஒரு ஆயா பள்ளிக்கு போற மாணவி இந்த தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை வீட்டில் இருக்கிற தாய்மார்களுக்கும் பாதுகாப்பு இல்லை கஞ்சா அடிச்சுட்டு போதை வெட்டி போட்டுட்டு அவனுக்கு என்னன்னு தெரியல எதுனே தெரியல அவனுக்கு தண்ணி போதேன்னா கூட பரவாயில்ல ஒருவர்த்துவான் இது கஞ்சா போதை என்ன செய்யற என்ன பண்றது தெரியல போதை விர